இனி எழும்ப முடியாது என்று சொல்ற வாழ்க்கையில, இனி யாதொரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்ற என் வாழ்க்கையில, இனிமே இந்த வாழ்க்கை வாழ்றதை காட்டிலும் செத்து போறது மேல் அப்படின்னு இருக்கிற வாழ்க்கையில நாம தேடாம, நாம பிரயாசப்படாம நம்மை தேடி வந்த இயேசுவை, நாம் தேடாத இயேசுவினிடத்துல நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளை, நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்புகளை, நாம் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை, நாம் பெற்றுக்கொண்ட பல கிருபைகளை, நாம் பெற்றுக்கொண்ட அந்த இயேசுவை எனக்கு வாய்ப்பு கொடுத்த போதெல்லாம் அவரை முக்கியப்படுத்தாம நான் செய்கிற காரியங்கள் எல்லாமே பிசாசுக்கு இடம் கொடுப்பது. பிசாசுக்கு இடம் கொடுப்பதுன்னா அதுதான். ஆனா இதுல நாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, என் சூழ்நிலை, என் பலவீனம், இல்லை என்னுடைய பிரயாணம், இல்லை என்னுடைய நெருக்கம், இல்லை என்னுடைய தேவை, இல்லை என்னுடைய வேலை, இல்லை என்னுடைய ஏதாவது ஒரு காரியத்தை என்ன பண்றோம்? இது பிசாசுடைய காரியம்னு தெரியாம நாம ஒரு காரியத்தை என்ன பண்றோம்? உருவாக்குகிறோம். இதுதான் பிசாசு. அப்புறம் என்ன பண்ணுவான் பிசாசு? உன்னை கிட்ட சேர்க்க விட மாட்டான், நன்மையை பெற விட மாட்டான், தேவனை முக்கியப்படுத்த விட மாட்டான், தேவ வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள விட மாட்டான், குடும்பத்துல தேவ நன்மையை பெறும்படி விட மாட்டான், சமாதானமா இருக்கும்படி விட மாட்டான், சந்தோஷம் இருக்கும். ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணி பிசாசு என்ன பண்றான்? நாசம் பண்ணிட்டு உன்னை விழுங்கிடுவான். அதோட முடிஞ்சிச்சு உன் கதை. நான் சொல்லல, வேதம் தான் சொல்லுது. பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி கொண்டிருக்குது. நீ இடம் கொடுத்த அப்படின்னா உன்னை என்ன பண்றான் அவன்? அவ்வளவுதான், முடிச்சிருவான் கதையை. விடுதலை, கிருபை, இரக்கம், தயவு, ஈவு எல்லாமே உண்டு. ஆனா அதுக்கப்புறம் உன்னை எப்படியாவது நிலை நிறுத்துவதற்கு பரிசுத்தாவியானவர் படுகிற பிரயாசம், பரிசுத்தாவியானவர் பெரு மூச்சுகளோடு செய்கிற ஜெபம், பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற ஆலோசனை, பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற உணர்த்துதல், பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற வெளிப்பாடுகள், பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற எச்சரிப்பு, பரிசுத்தாவியானவர் கொடுக்கிற கடிந்து கொள்ளுதல், பரிசுத்தாவியானவர் நடத்துகிற அந்த நல்வழி, பரிசுத்தாவியானவர் அதுல நான் அசட்டை பண்றேன் பாத்தியா? அதுல எனக்கு தெரியும் I am doing wrong. நான் தூங்கக்கூடாது, நான் சாக்கு போக்கு சொல்லக்கூடாது, நான் திட்டக்கூடாது, நான் பேசக்கூடாது, நான் கோவப்படக்கூடாது, நான் எரிச்சல் அடையக்கூடாது, நான் வெறுப்பு காட்டக்கூடாது, நான் எரிச்சல் அடையக்கூடாது. இதெல்லாம் எனக்கு தெரியும். I know. ஏன் அப்படின்னா I am a son of God. நான் தேவனுடைய மகனாக மகளாக வளர்க்கப்படுற ஒரு சபையில.
ஆவியானவர் வளர்க்கிறாரு. ஒரு ஊழியக்கார் தகப்பனை வைத்து என்னை வளர்க்கிறாரு. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எனக்காக, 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 என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் எதிர்காலத்துக்காக, என்னுடைய உயர்வுக்காக, என்னுடைய வளர்ச்சிக்காக, என்னுடைய பாதுகாப்புக்காக, என்னுடைய ஆசீர்வாதத்துக்காக, எனக்காக தேவன் படுகிற எல்லாமே இருக்குது. அதை நான் கனப்படுத்துறேனா கனவீனப்படுத்துறேனா என்பதை I have to realize. இப்போ அறிந்து அதை நான் பிடித்து கொண்டு பிரயாசப்பட்டு எழும்புகிறேனோ, பிசாசானவன் என் வாழ்க்கையில செத்தான்.